அவர் தம் தலைமகனை பெற்றெடுத்தார். விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. எனவே பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தினார். லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இறைமகன் இயேசு கிறிஸ்துவானவர் சத்திரத்திலே பிறந்தார் என்பதை லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் காண முடிகிறது. அங்கு அதற்கு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய இடத்திலே, அந்த சத்திரத்திலே இடம் இல்லை. காரணம், அநேகர் தங்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று அரசு ஆணை நிறைவேற்ற வந்திருக்கிறார்கள். பலர் பல வருடங்களாக சொந்த கிராமத்திலே வசிக்கவில்லை. அங்கு அநேக மக்கள் கூட்டம் குழுமியிருப்பதனாலே வேறு வழியில்லாமல் சத்திரங்களை நாடி சென்றிருக்கிறார்கள். அப்படி சென்ற பொழுது யோசேப்பு, மரியா இவர்களுடைய தங்குவதற்கான இடங்கள் போதுமானதாக இல்லை. ஆனால் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அவர்கள் கால்நடைகள் தங்குகின்ற, கால்நடைகள் உணவு சாப்பிடுகின்ற அந்த இடத்திலே தங்குவதற்கான வாய்ப்பை பெறுகிறார்கள். இது ஒரு அவல நிலை. நமது பல துன்பங்களுக்கு நாம் காரணமாக இருக்கலாம், பலர் காரணமாக இருக்கலாம். ஆனால் இங்கு இந்த யோசேப்பும் மரியாவும் இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டதுக்கு காரணம் ரோம அரசின் ஆணை. மக்கள் கணக்கெடுப்பு இருப்பதனாலே சொந்த ஊர்களுக்கு செல்ல வேண்டும் என்று அவர்கள் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். எனவே இடமில்லாத நிலையிலே அவர்கள் அங்கு அரசு ஆணையை நிறைவேற்றுவதற்காக பயணப்பட்டு வந்து இந்த சத்திரத்தில் தங்கியிருக்கிறார்கள். ஏறக்குறைய நூற்று இருபது கிலோமீட்டர் தூரம் அவர்கள் பயணப்பட்டு விட்டார்கள். நாசரேத்திலிருந்து இந்த பெத்லகேம் பகுதிக்கு அதிகமான களைப்பு இருக்கும், ஓய்வில்லாத பயணமாக இருந்திருக்கலாம், மக்கள் கூட்டம் நெருக்கமாக இருந்திருக்கும். இருந்தாலும் கூட அவர்கள் தங்களுடைய கடமையை, ஒரு குடிமகன் என்ற கடமையை நிறைவேற்றுகிறார்கள். இந்த சூழல் மூலமாக நாம் காண்பது என்னவென்றால், அரசு ஏன் இந்த ஆணை பிறப்பித்திருக்கிறது? தங்கள் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட. கணக்கெடுப்பின் நோக்கமே மக்கள் மீது அதிக வரி செலுத்தவும் இராணுவத்திலே ஆள் சேர்க்கவும் என்று நம்பப்படுகிறது.
அரசுக்கு பணம் மாத்திரம்தான் தேவை, மக்களுடைய மகிழ்ச்சி, பாதுகாப்பு, நலன் இவைகளிலே அவர்களுக்கு அக்கறை இல்லை. கோவிட் காலத்திலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பதாம் ஆண்டு அந்த கோவிட் என்ற ஒரு தொற்று நோயானது மக்களை தாக்கிய பொழுது லட்சக்கணக்கான மக்கள் தன் சொந்த கிராமங்களுக்கு போவதற்காக தள்ளப்பட்டார்கள். ரயில் பயணங்களிலே அநேகர் சிக்குண்டார்கள். சிலர் முன்னூறு நானூறு கிலோமீட்டர் நடந்தே சென்றார்கள். குழந்தைகள் உணவில்லாமல் தவித்தனர். முதியவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். தமிழகத்திலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் சொந்த மாநிலங்களுக்கு இந்தியாவிலேயே பயணப்படுகின்ற பொழுது பல இன்னல்களுக்குள்ளானார்கள். அது ஒரு நீண்ட வரலாறு. அதை நாம் தொலைக்காட்சியிலே செய்தித்தாட்களை பார்த்திருக்கின்றோம். மக்கள் துன்புற்றார்கள். இதே நிலையை நாம் சற்று இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு நடந்த சம்பவத்தோடு ஒப்பிட்டு பார்க்க அழைக்கப்படுகின்றோம். எத்தனை ஆயிரம் மக்கள் தங்கள் தங்கள் சொந்த கிராமங்களுக்கு போவதற்காக தள்ளப்பட்டார்களோ தெரியாது. ஆனால் இவர்கள் இங்கு இப்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நிறைமாத கர்ப்பிணியான மரியா அந்த சத்திரத்துக்கு வருகிறார்கள். தீவன தொட்டியிலே குழந்தையை கடத்துகிறார் என்றால் கால்நடைகள் தங்கும் இடத்திலே வந்திருக்கிறார்கள். அங்கு பாதுகாப்பற்ற நிலையை அது காண்பிக்கிறது. இன்னும் கூட அநேக ஆயிரமான குழந்தைகள் பாதுகாப்பற்ற சூழல்களிலே பிறந்து வருகிறது. அது மட்டுமல்ல, பிறந்து பிறகு கூட அவளுக்கு பாதுகாப்பு இல்லை. காசா பகுதியிலே பலஸ்தீன குழந்தைகளோட துன்பங்களை நாம் அறிந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த ஆண்டு கடந்த டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி போப்பாண்டவர் குழந்தை இயேசுவை கெய்ஃபா என்று சொல்லுகின்ற பலஸ்தீன அரபு மக்கள் தங்கள் தலையிலே கட்டுகின்ற அந்த துணியிலே குழந்தை இயேசு கிடக்கப்பட்டிருப்பதாக ஒரு காட்சியை அவர் வெளியிட்டிருக்கிறார். அந்த துணியின் நோக்கம் பாதுகாப்பு. தலையிலே ஒவ்வொரு பலஸ்தீனரும் கட்டுவதன் நோக்கம், பாலைவனத்திலே போகின்ற பொழுது அதிகமான வெயில், உஷ்ணம், மணல் தூள்கள் இவற்றில் தங்கள் பாதுகாத்து கொள்ள அந்த துணியை தலையிலே கட்டுவார்கள். எனவே இந்த ஆண்டு நேட்டிவிட்டி பிளே என்று சொல்லுகின்ற அந்த பெத்லகேம் பாலகனை விவரிக்கின்ற கத்தோலிக்க திருச்சபையின் தலைமை ஆயர் போப்பாண்டவர்கள் குழந்தை இயேசுவை அந்த கெஃபியா என்று அழைக்கப்படுகின்ற அந்த துணியின் மீது கிடைத்திருக்கின்ற காட்சியை படமாக வெளியிட்டிருக்கிறார்கள். இது எதை காண்பிக்கிறது? பாதுகாப்பற்ற குழந்தைகளை காண்பிக்கிறது.
இதே நிலையிலே தான் இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பெத்லகேமிலே பாதுகாப்பற்ற இடத்திலே பிறந்திருக்கிறார். நமது திருச்சபையினுடைய பணிகள் பாதுகாப்பற்ற மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க அர்ப்பணிப்பதுதான் ஆகும். ஜெபிப்போம். அன்பிறைவா, உமது அன்புக்காக போற்றுகின்றோம். எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற நீர் எல்லா மக்களையும் ஆண்டவரே பாதுகாப்புக்குள்ளாக வழிநடத்த உம்மை நோக்கி கெஞ்சி மன்றாடுகிறோம். இறைமகன் இயேசுவின் ஜெபங்கோளும் எங்கள் தாயும் தந்தையுமாகிய கடவுளே, ஆமென்.